ம். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லடாம்மா, சாப்பிட்ணும். மனோஜ் ஹாய், வணக்கம். Thank you Muthulakshmi, thank you so மச்மா. நல்லா இருந்தால் நல்லதுங்க, சந்தோஷம். லைக் போட்டுருங்க. ரகுபதி, என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சக்திவேல் தம்பி, நல்லா இருக்கீங்களா? இல்லை இல்லை, இது பூவே இல்லைம்மா, இது அவ பொண்ணே இல்லைடா. அந்த மாதிரி இது பூவே இல்லை, பிளாஸ்டிக். வாங்க அன்பான அண்ணா, வணக்கம், எப்படி இருக்கீங்க? டைகர் பாண்டா, வாப்பா தம்பி, எப்படி இருக்க? பாசமலருக்கு இரவு வணக்கம் அண்ணா, thank you. ஆமாம், கரெக்டாக எல்லாம் தமிழ் ரெஸ்டாரண்ட் உண்டு. அதே தான் அதே தான். பரோட்டா சாப்பிட்டேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி. துளசி சிஸ்டர் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? நம்ம ஐடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க, ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
ரெண்டனா காசுன்னா மாசம் 2 லட்ச ரூபா சம்பாதிப்பியாங்க? அதை சொல்லு முதல்ல. சம்பளம் மட்டும் சொல்ல மாட்டியே.
அப்படியாம்மா? அச்சார் விநாயகா ஹாய். நல்லா இருக்கேன்ப்பா தீபா. சாப்பிட்டியாப்பா? நேச்சுரல் மாதிரியே இருக்குல்ல? ஆமாம் ஆமாம்.
ஆமா, நீ மட்டும் உன்னதான் கேட்குறேன். துபாயில வேலை பார்க்குறேன், அப்புறம் என்ன சொல்லு.
வணக்கம் ஆதி தேவதை, ஹலோ. வணக்கம் பிரதர். சாப்பிடல பிரதர்.
ஓ,
பாண்டா தம்பி சொல்லுப்பா.
ரொம்ப கம்மியா சொல்ற நீ. கம்மி. இன்னும் 30 எங்க போச்சு?
கரெக்டாக கேளு.
ஆ,
எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க brother. Thank you so much Aadhi Devathai, thank you so much. சாப்பிடணும் ஜோக்கர், நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி?
நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். சொல்லாத சொல்லாது.
70K வாங்கி தம்பிக்கே கஷ்டம், பண கஷ்டம் வருது. இல்லை டாடி? என்ன சொல்ல?
வேற லெவல் போ. சீனு சீனு ரெண்டனா காசு.
ஹாய் கார்த்திக், வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நம்ம லைவை 2 முறை டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துடும்.
சரி, அது துபாய் தான் எனக்கு வாயில வருது, சவுதின்னு வர மாட்டேது. என்ன பண்றது?
ஆமாம், நாங்கள் துபாய் சொல்லி சொல்லி பழகிட்டோம்.
துபாய் சொல்லி சொல்லி பழகியாச்சு.
ஸோ அதனால் சவுதின்றது எங்களுக்கு சடனாக சொல்லணும்னா ஞாபகம் வச்சுக்க முடியல சிம்பிளாக.
ம், சவுதின்றது அப்படி சொல்லு.
ம். ஏன் நீ நல்லா ஒர்க் பண்ண மாட்டேறப்போ கேளுடி.
ஏன் ஒர்க் பண்ண மாட்ற? ஜாலியா இப்ப சுத்தின்னு வர. இந்த
Thank you so much. அண்ணா, உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க, ஒரு முறை ஹாய் சொல்லுங்க.
சவுதியில
நல்லா முத்துலட்சுமி சிஸ்டர் கூட ஹாய் சொல்கிறேங்க.
ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாபு ஸ்னேக் பாபு படம் எடுத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
அரவின்னு. நல்லா வச்சுக்கோங்க. அரபியான்டா என்னது ரெடி?
ஸ்னேக் பாபு படம் எடுத்துன்னு இருக்கிற மாதிரி கலர்.
அது எடுத்தா என்ன எடுக்கலாம் என்ன? ஹாய் ரவிச்சந்திரன் பிரதர் வணக்கம்.
நீங்க ரவிச்சந்திரன் அஸ்வினா?
ஹாய்
வாங்க.
விஜயராஜ் பிரதர் வணக்கம்.
வணக்கம். என்ன போட்டிருக்காரு? என்ன போட்டிருக்கிற சீனு?
ஆமாம் கரெக்டு.
அரேபியா.
மிஷினில் ஜாப் லோட் பண்ணிட்டு.
அரேபியாலாம் நான் ஞாபகம் வச்சுக்க முடியாது. எங்களுக்கு தேவை துபாய் தான். துபாய் தான் பிடிக்கும்.
ம் நல்லா இருக்கேன்.
அரேபியா, சவுதி அரேபியா, அரேபியாலாம் சொல்ல முடியாது.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
துபாய் தான் பிடிக்கும். அதனால துபாய் தான் சொல்லுவேன்.
கருத்துட்டுனா ஆமாம். இங்கே லைட் வெளிச்சத்துக்கு இப்படி தான் இருக்கும்.
இங்கே லைட்டில் டார்க்காக எரியுது, அதனால அப்படி இருக்கு.
நடிமா முத்துலட்சுமி சிஸ்டர் சொல்கிறாங்க, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ம். தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
ஓகே அப்படியே சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு.
அதான் எப்படி இருந்தாலும் எங்கள் வழிக்கு வந்து தானே ஆகணும். உன்னை யாரு விட்டாங்க சொல்லு.
குட்டீஸ் எல்லாம் பயங்கர அமக்கலம் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக படுத்து தூங்குறாங்க. எப்பயுமே இவங்க 4 பேர் நம்ம வந்து நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே இருப்பாங்க. தூங்க போனால் அங்கே தூங்குவாங்க, இங்கே தூங்க வந்தால் இங்கே வந்துடுவாங்க. அப்படி. ஏ கார்த்திக் அங்கிள் தாத்தா போடா டே வெளில போடா சேக்கேடி. ஓகேப்பா ஓகே சரி அண்ணா அக்கா நான் சாப்பிட்டு வந்து.
பாத்தியா பாத்தியா, ரெண்டாவது ரவுண்டா?